ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்கான இந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரிலீஸ் பண்ணுற விஷயமா புதுசாக வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு கைட்லைன்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லைன்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி தான் டீச்சர்ஸ்க்கான ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் ஓய்வூதிய பலன்கள்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் கேட்டிங்கன்னா, பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டிற்கு கீழ் ஒர்க் பண்ணக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், அரசு அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் ஒர்க் பண்ணக்கூடிய அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பொருந்தும். இவங்கெல்லாம் பணியிலிருந்து ஓய்வு பெற்றோம் ஒரு ஆண்டு கடந்தும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓய்வூதிய பலன்கள்லாம் கிடைக்காம இருக்குது. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக ஓய்வூதிய பலன்கள்லாம் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்காக ஒரு சில முக்கியமான கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கைடன்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஓய்வூதிய பலன்கள்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்ன கைடன்ஸ்ன்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரிட்டையர்மெண்ட் ஆன டீச்சர்ஸ் ஆகட்டும், இல்லை அஃபீஷியல்ஸ் அதிகாரிகள் ஆகட்டும், அவங்களாம் என்ன பண்ணோம்னா சம்மந்தப்பட்ட பள்ளி அலுவலக கணக்காளர் டிடிஓ சொல்லுவாங்க, இவங்க மூலமாக நிதி சார்ந்த விவரங்கள்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க, கோர வேண்டும். அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸில் மிஸ்டேக் எதனா இருக்கா இல்லையா செக் பண்ணுற வரைக்கும், சரி பார்க்குற வரைக்கும் ஓய்வூதிய பலன்கள்லாம் வழங்கக்கூடாது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் DCRG அப்புறம் GPF, இதெல்லாம் ஒரு நிதி பெனிஃபிட்ஸு. இந்த ஃபைனான்ஷியல் பெனிஃபிட்ஸ்லாம் தணிக்கை ஆடிட் முடிகிற வரைக்கும் நிலுவையிலே வைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மாதிரி நிதி சார்ந்த தொகையெல்லாம் ஆடிட் முடிகிற வரைக்கும் நிலுவையிலே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசு நிதியை வந்து தவறாக பயன்படுத்திய இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா, தவறான ஊதிய விதிவிலக்கு பெற்றால் அந்த தொகை பார்த்தீங்கன்னா மீட்கப்பட்ட அப்புறமே ஓய்வூதிய பலன்கள்லாம் வழங்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆன டீச்சர்ஸு, பணியாளர்கள் இவங்க மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணியானு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏதாவது குற்றச்சாட்டு நிலுவையில் இருந்துச்சுன்னா அவர்கள் பணிபுரிந்த பள்ளி இல்லை ஆஃபீஸில் டிராவிங் டிஸ்பர்சிங் ஆஃபீஸர் தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிதி சார்ந்த தணிக்கைக்கு வந்து உட்பட்டதா என்பதை உறுதி செய்த அப்புறமா முப்பதே நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஓய்வூதிய பலன்கள்லாம் வழங்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் அதிகாரிகள் யாராவது வந்து வேறு பள்ளிக்கு மாறி இருந்தாங்கன்னா புதிய பணியிடத்தில் இருந்தே நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தவறான ஊதியம் பெற்றிருந்தா அல்லது அரசு நிதியை வந்து முறைகேடு செய்திருந்தால் அதை திரும்பி தரும் வரைக்கும் ஓய்வூதிய பலன்கள்லாம் வழங்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் மீது குற்றச்சாட்டுகள் ஏதாவது இருந்தால் முப்பது நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓய்வூதிய பலன்கள்லாம் வழங்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்றவருடைய ஃபைல்ஸில் ஏதாவது குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா அந்த ஃபைல்ஸ்லாம் இக்னோர் பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களாம், நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிதி சார்ந்த தடை காரணமாக ஓய்வூதிய பலன்கள்லாம் தடுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற ஆசிரியர், தலைமை ஆசிரியர், முதன்மை கல்வி அலுவலர் மீதான குற்றச்சாட்டுகள் ஏதாவது இருந்தால் உடனடியாக உரிய மேலாளர் அல்லது அலுவலரிடம் தெரிவிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. எல்லா குற்றச்சாட்டும் உறுதியாச்சுன்னா அவங்களுடைய ஓய்வூதிய பலன்கள்லாம் நிறுத்தப்பட வேண்டும்னு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வெளியிட்ட ஆர்டரில் போட்டிருக்கேன். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.